கத்தாருடைய இறையாண்மையின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்திருக்கிறது. இப்போவாது அரபு நாடுகள் விழிப்படையுமா, அரபு நாடுகள் ஒன்று சேருமா என்று கேட்டால் அது எரும மாட்டில் பெஞ்ச மழை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் காசாவில் அவ்வளோ அநியாயம் நடக்குது, அவ்வளோ குழந்தைகளை கொன்று இருக்கிறான், அவ்வளோ பேர் பட்டினியாக அவ்வளோ சாவுறாங்க, மருத்துவ வசதிகள் இல்லை, சுகாதார சீர்கேடு நிலவுகிறது, அங்கிருந்து உதவி செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய அந்த உணவுகளை கூட உள்ளே விடமாட்டுகின்றார்கள். இந்த வாழக்கூடிய இந்த நூற்றாண்டுல மனிதர்கள் வாழ்கிறார்களா, நாகரிகமான ஒரு உலகத்தில் தான் இருக்கிறோமா, அல்லது ஒட்டுமொத்தமாக காட்டுமிராண்டிகள் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று செல்லக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய கேள்விகள் உள்ள அளவிற்கு காசாவில் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டுடைய பாதுகாப்பிற்கு உதவியாகத்தான் அங்கு இராணுவ தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பல மில்லியன் கணக்கான ரூபாய்களை வாங்கி தின்று கொளுத்து விட்டு இப்பொழுது அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்ற போது அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? நாங்கள் தகவல் சொன்னோம், தகவல் சொல்றதுக்காக ஒரு பாதுகாப்பு படை வருவதை தடுப்பதற்கும் ஏன்னா நீ அடிக்க வரீங்க, இது எங்க பாதுகாப்புக்கு கீழே உள்ள நாடு, எங்க நட்பு நாடுன்னு பேசியிருக்கணுமா இல்லையா?